ஹே கைஸ், எல்லாரும் சந்திரமுகி டூ ட்ரைலர் பார்த்து மிரண்டிருப்பீங்க. ஆனால் சந்திரமுகி பார்ட் ஒன்ல ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களா? நம்ம சந்திரமுகி ஆவி பார்ட் ஒன்ல எதுலையுமே காமிச்சிருக்க மாட்டாங்க. கங்கா தன்னோட சின்ன வயசுல சந்திச்ச அதிர்ச்சினால அவங்களுக்கு ஏற்பட்ட மனநோய் தான் அந்த சந்திரமுகி பங்களாவை வாங்க வச்சது. அதே மாதிரி இந்த சாமியார் சொன்ன கதைகள்லாம் அவங்க சின்ன வயசுல ஏற்பட்ட காயங்கள் மாதிரி அவங்க அடி மனசுல போய் பதிய அந்த உத்வேகம் தான் அவங்கள சந்திரமுகி அறைய சாவியே இல்லாம திறக்க வச்சு படிஞ்ச அந்த அறையை கிளீன் பண்ணிட்டு இருக்கும் போது தான் கங்கா மேல சந்திரமுகியோட சாம்பல் வந்து விழுது.
தூசி
ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சிங்களா? இத்தனை வருஷமாகியும் கதவை திறந்த கங்காவை ஏனும் சந்திரமுகி எதுவுமே பண்ணல? கங்காவே தான் சந்திரமுகியோட புக்கெல்லாம் படிச்சு அவங்கள தன்னைத்தானே சந்திரமுகியா பாவிச்சுக்கிட்டாங்க. தனக்குள்ள சந்திரமுகி இருக்கிறதா நினைச்சுக்கிட்ட கங்கா அந்த நேரத்துல வந்து இடையூறு பண்ண சரவணனை தான் வேட்டையன்னு நினைச்சிருப்பாங்க. ஒரு வழியா அப்படி இப்படின்னு ஏமாத்தி நம்ம சந்திரமுகி கையாலேயே வேட்டையனை எரிச்ச மாதிரி ஒரு பொம்மையை கொண்டு வந்து ஏமாத்திருப்பாங்க.
நடுவுல வாங்க.
அதை தெரிஞ்சுக்கிட்ட சந்திரமுகி இப்ப ரிட்டன் ஆவியா வந்திருக்கிறது தான் சந்திரமுகி பார்ட் டூன்னு நான் நினைக்கிறேன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.